வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். அன்னப்பறவை அறக்கட்டளை தொண்டு நிறுவனத்தின் சார்பில் மகளிர் தின விழா கொண்டாட்டம். அன்னப்பறவை அறக்கட்டளை தொண்டு நிறுவனத்தின் சார்பில் மகளிர் தின விழா மற்றும் 5ஆம் ஆண்டு நிறைவு விழா பூந்தமல்லியில் உள்ள தனியார் திருமண மண்டப வளாகத்தில் அறக்கட்டளையின் தலைவர் புவனேஸ்வரி, கேப்டன் மகி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏ அருள் அன்பரசு, பூந்தமல்லி நகரமன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர், முன்னாள் நகரமன்ற தலைவர் திருமலை, நகரமன்ற உறுப்பினர்கள் கவிதா சுரேஷ், வின்பிரட் அறக்கட்டளையின் துணை சேர்மன் அரவிந்த்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை மற்றும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. 5ஆம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி பெரிய அளவிலான கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மேலும் அறக்கட்டளையின் சார்பில் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் பெண்கள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பிரசாரங்களும் செய்யப்பட்டது. இதில் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம்.
இல்லாம இப்போ புதுசா இந்த சட்டசபையில் அறிவிச்சிருக்கிற தலைவர் அவர்கள், பெண்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணா 1 லட்சத்துக்கு மேல போனா ஒரு பர்சன்டேஜ் கம்மின்னு. ஆனால் இங்க பெண்களுக்கு எல்லாமே 50% வீடு கார்டு கொடுக்கிறது நம்ம தலைவர் தான். அதனால இங்கெல்லாம் பெண்களுக்கு எல்லாம் சிறப்பாக சீரும் சிறப்பாக இருக்கணும். கடைசியாக ஒன்று இல்லாம இப்போ புதுசா இந்த சட்டசபையில் அறிவிச்சிருக்கிற தலைவர் அவர்கள், பெண்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணா 1 லட்சத்துக்கு மேல போனா ஒரு பர்சன்டேஜ் கம்மின்னு. ஆனால் இங்க பெண்களுக்கு எல்லாமே 50% வீடு கார்டு கொடுக்கிறது நம்ம தலைவர் தான். அதனால இங்கெல்லாம் பெண்களுக்கு எல்லாம் சிறப்பாக சீரும் சிறப்பாக இருக்கணும். கடைசியாக ஒன்று, நாங்கள் மண்ணில் கோலமிடுவோம், அந்த விண்ணுக்கு பாலமிடுவோம், உணவு சமைக்கவும் அறிந்திடுவோம், உழவு தொழிலும் சேர்ந்திடுவோம். மற்றும் இங்கே பெருந்திரளாக கலந்து கொள்ளும் எனக்கு தாயாகவும் எனது சகோதரியாக இருக்கும் அனைவருக்கும் என் மகளிர் தின வாழ்த்துக்கள். ஒரே ஒரு கவிதை தான் அதை. மற்றும் இங்கே பெருந்திரளாக கலந்து கொள்ளும் எனக்கு தாயாகவும் எனது சகோதரியாக இருக்கும் அனைவருக்கும் என் மகளிர் தின வாழ்த்துக்கள். ஒரே ஒரு கவிதை தான் அதை.